நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் புவனேஸ்வரன் அவர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்தில் இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற பழனிசாமி கம்பெனியும் இந்தியாவை துண்டாட நினைக்கின்ற மோடியும் கூட்டணியாக வந்திருக்கிறார்கள். அதுபோல மற்றொரு கூட்டணி மதச்சார்பற்ற கூட்டணி என்று அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். தேவையில்லாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் மதங்களை அரசியலுக்கு இழுத்து, இதற்கு முன்பு அவர்கள் ஏதோ அவர்கள்தான் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் போல அவர்கள் தங்களை காட்டிக்கொண்டதால் இந்துக்களை, இந்து கடவுள்களை பற்றி தவறாக பேசி இன்றைக்கு பயந்து கொண்டு நான் இந்துக்களின் எதிரி இல்லை, எனது குடும்பத்தினர் கோயிலுக்கு செல்வார்கள், கடவுளை வணங்குவார்கள் என்று சொல்கிறார். அதுபோல இங்கே வேட்பாளராக இருக்கின்ற திருமதி கனிமொழி அவர்கள் தேவையில்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியை பற்றி அவர் பேசியதும், ஆனால் அவரது தாயார் அன்றைக்கு பார்க்கிறேன் நமது திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு வருகிறார். இது தமிழ்நாட்டு மக்கள் ஒருவர் இந்துவாக பிறந்தால் இந்து கோயிலுக்கு செல்வதோ, கிறிஸ்துவர்கள் சர்ச்சைக்கு செல்வதோ, நமது இஸ்லாமிய சகோதரர்கள் பள்ளிக்கு செல்வதோ அது அவர்களுடைய விருப்பம், அது அவர்கள் செய்கின்ற கடமை. தேவையில்லாமல் இவர்கள் தங்களை சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்து கடவுள்களையும் இந்து மதத்தையும் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கு நான் இந்துக்கு எதிரி இல்லை என்று பேச வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், நாம் தமிழ்நாட்டிலே மாத்திரமல்ல இந்தியாவிலே வாழ்கின்ற இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களும் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக தான் ஒற்றுமையுடன் இருக்கிறோம். நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒரே நிலைப்பாட்டிலே இருக்கிறோம். பல்வேறு மதங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பண்பாடுகள் உள்ள நமது நாட்டிலே வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்மை எல்லாம் இணைக்கின்ற ஒரே ஒரு பிணைப்பு. அப்படி இருக்கையில் அரசியல் கட்சிகள் தேவையில்லாமல் மதங்களை பற்றி பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களை கையில் எடுப்பதற்காக பிரிவினைவாதத்தை சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துகின்ற விதமாக, குறிப்பாக இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் விதமாக அவர்கள் ஒரு பக்கம் செயல்படுவது போல, திமுகவும் தேவையில்லாமல் மதங்களை கையில எடுப்பது இன்றைக்கு அவர்களுக்கு அதனால் பின்விளைவுகள் வந்துவிட்ட காரணத்தினால் நான் இந்துக்களுக்கு எதிரி அல்ல என்று பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு அரசியல் கட்சி இங்கே வாழ்கின்ற அனைவருக்கும் நாம் நண்பர்கள், அனைவருக்கும் பாதுகாவலர்கள். நாங்கள் அதுபோல டயலாக் எல்லாம் பேசுவது சரியாக இருக்காது என்றுதான் சொல்கிறேன். இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் வேறு அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் நமக்கு அனைவரும் சகோதர சகோதரிகள். அரசியலிலே அவர்கள் யாருக்கு பிடிக்கிறதோ அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது வேறு. தேர்தல் என்றோ வருகிறது போகிறது. ஆனால் நாம் அனைவரும் இதே இடத்திலே இதே நாட்டிலே ஒன்றாக வசிக்கிறோம். தமிழகம் மாத்திரமல்ல, இந்தியா அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்றால் நம்மிடமே ஒற்றுமை இருந்தால்தான் நமது நாடு அமைதி பூங்காவாக இருக்கும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே சிறுபான்மை மக்கள் அச்சுறுத்தப்படுவது, அதனால் நாம் அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி அதன் சட்டங்களை எதிர்க்கிறோம். அதில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது ஒரு அரசியல் கட்சியின் கடமை. அதுபோல இந்து கடவுளை பற்றியோ இந்து கோயில்களை பற்றியோ ஒரு உண்மையான இஸ்லாமியர் நிச்சயம் அவர்களை எடுத்து பேச மாட்டார். ஒரு நான் இந்துவாக இருக்கிறேன், நான் இந்து கோயிலுக்கு செல்வதை எந்த ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ அதை பற்றி அவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்கள். தேவையில்லாமல் இஸ்லாமிய சகோதரர்களின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதற்காக நான் பிறந்த இந்து மதத்தை நான் தாக்கி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு அரசியல்வாதி, அரசியல் இயக்கம் எல்லோருக்கும் பொதுவாக இருந்து எல்லோருக்கும் நண்பர்களாக ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, தேவையில்லாமல் நான் இவர்களுக்கு பாதுகாவலன் என்று சொல்லி இன்னொருவரை எதிர்ப்பதும், இன்னொருவருக்கு பாதுகாவலன் என்று சொல்லி திரும்பவும் அதனால் ஏற்பட்ட பின்விளைவினால் நான் உங்களுக்கு நண்பன் தான், எங்களது குடும்பத்தினர் கோயிலுக்கு செல்வார்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? மதம் என்பது அவர்கள் தனிப்பட்ட விஷயம், அதை அரசியலாக்க வேண்டிய அவசியம் எந்த ஒரு கட்சிக்கும் கிடையாது என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரே கொள்கை. யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு பாதுகாவலனாக தோழனாக நாங்கள் வந்து நிற்போம். Tamilnadu டிலே வாழ்கிற அனைவரும் சகோதரர்கள். நமக்குள் மதம் ஜாதி என்ற பிரிவினை நம்மிடம் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தம்பி, நமது தேர்தல் அறிக்கையில குறிப்பாக இன்றைக்கு நமது சிறுபான்மை சமுதாய இஸ்லாமியர் நலனுக்காக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை மோடி அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அவசர கதியில தேவையில்லாமல் கொண்டு வரப்பட்ட முத்தலாக் சட்டம், அதில் ஆட்சேபனைக்குரிய பல சரத்துக்களை நமது இஸ்லாமிய சமூகத்து பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும். அதுபோல நமது இஸ்லாமியர்களின் கல்வி, சமூக, பொருளாதார நிலைகளை மேம்படுத்த நீதியரசர் சச்சார் மற்றும் ரங்கநாத் மிஸ்ரா குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்றிட குழு அமைத்து இஸ்லாமியர்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அதற்கு சட்ட வடிவம் கொடுக்கப்படுவதற்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தொடர்ந்து செயல்படும் என்று கூறியிருக்கின்றோம். அதுபோல தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை 5% உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம் என்றும் கூறியிருக்கின்றோம். இஸ்லாமியர்களுக்கு தற்போது நிறைவேற்ற ரோஸ்டர் முறை இடஒதுக்கீட்டில் உள்ள குறைகளை களைய இஸ்லாம் சமூகத்தினை உள்ளடக்கிய குழு அமைக்கப்படும். வக்ஃப் வாரிய சொத்துக்களை கணக்கெடுத்து ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுக்கப்படும். மீட்கப்படும் வக்ஃப் வாரிய சொத்துக்களில் தகுதியுள்ள இடங்களில் ஏழை இஸ்லாமியர்களுக்கு வீடு கட்டித் தரப்படும். அதுபோல இஸ்லாமியர்கள் பயன்பெறும் வகையில் வக்ஃப் வாரியம் மூலம் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். இந்திய அளவில் உள்ள பள்ளிவாசல்களில் பணிபுரியும் இமாம்கள், துணை இமாம்கள், மூவத்தீன்கள் ஆகியோருக்கு குறைந்தபட்சம் 40,000 ரூபாய் மாத ஊதியம் நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றித் தர நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். Tamilnadu டிலே நாம் அனைவரும் என்றென்றைக்கும் சகோதரத்துடன் வாழ்வதற்கும் நம்மிடையே யார் பிரிவினையை தூண்டினாலும் அதற்கு இடம் கொடுக்காமல் நாம் ஒற்றுமையுடன் இருப்பதற்கும் என்றென்றைக்கும் உங்களது தோழராக ஆட்சிக்கு வந்தாலும் வரவில்லை என்றாலும் அது வேறு, அரசியல் வேறு. ஆனால் ஒரு அரசியல் இயக்கம் மக்கள் பணியிலே சரியாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையிலே அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றைக்கும் உறுதியாக இருக்கும். வாக்கு வங்கிக்காக நம்மிடையே பிரிவினை தூண்டுவதற்கு என்றைக்கும் நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். அனைவரும் சமம். Tamilnadu டிலே வாழ்கின்ற, குறிப்பாக இந்த மோடியின் அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சிறுபான்மை சமூகத்திற்கு நாங்கள் உற்ற துணையாக இருப்போம். என்றென்றைக்கும் அவர்களுடன் இருப்போம். அவர்களின் பாதிப்புகளிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க நிச்சயம் நாங்கள் வெற்றி பெற்றவுடன் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு நமது வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் புவனேஸ்வரன் அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.